ஆ சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம்.
ஆ.
நாங்கள் சிவாதரு, திருநெல்வேலி டவுன் சிவாதரு ஸ்ரீ முத்தாரம்பாள் கோயில் சார்ந்தவர்கள். கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு குடும்பங்கள் அந்த தெருவில் வசிக்கிறோம். ஒரு பத்தொம்போது வருட காலமாக, ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுக்கு அப்புறம் பத்தொம்போது வருட காலமாக திருப்பணி எதுவுமே நடைபெறாமல் சிதிலமடைந்து கோயில் பாரம்பரியம் இழந்து காணப்பட்டது. தெருமக்கள் அனைவரும் ஒன்று கூடி அதற்கு ஒரு குழு அமைத்து அந்த குழுவின் மூலமாக தெருமக்களை தங்களுடைய காசை செலவழித்து திருப்பணிகள் பல செய்து கும்பாபிஷேகம் கடந்த பதினாலாம் தேதி அன்று நடத்தியுள்ளோம். அரசு அனுமதியோடு பிள்ளையன் கட்டளை அலுவலகத்தைச் சேர்ந்த அந்த கோயிலுக்கு பிள்ளையன் கட்டளை அலுவலகத்தில் அனுமதி பெற்றுத்தான் இந்த கும்பாபிஷேகம் திருப்பணி நடைபெற்றுள்ளது. அந்த அனுமதி வாங்கும்போதே உள்ளுக்கு சோ கோயிலுக்குள்ள உள்ள மூணு பீடங்கள், பிரம்மசக்தி, பேச்சியம்மன், நல்லமாட சுவாமி, இந்த மூணு சிலைகளும் பீடமாக இருந்தது. சிலைகளாக இல்லை, பீடம் மண் பீடமாக இருந்தது. அதனால் மழை பெய்யும் காலத்தில் சாக்கடை வடிகால் நீர் கோயிலுக்குள் புகுந்து அந்த மூணு சிலைகளும் மூணு பீடங்களும் சிதிலமடைந்து விட்டது. அதற்கு கற்சிலை அமைப்பதற்கான வேலைகள் மும்முரமாக ஈடுபட்டு அந்த கற்சிலைகளை ஒரு உபயதாரர்கள் மூலமாக நாங்கள் நிறுவ முற்பட்டு பிள்ளையன்கட்டளை அலுவலகத்தில் அனுமதி கேட்கும்போது முதலில் கும்பாபிஷேகத்தை முடியுங்கள், அடுத்து அனுமதி தருகிறோம் என்று சொன்னார்கள். கும்பாபிஷேகம் முடித்து கிட்டத்தட்ட நாற்பத்தோரு நாட்கள் ஆகிவிட்டன. மண்டல பூர்த்தி வேறு வரத ஞாயிற்றுக்கிழமைக்கு வச்சிருக்கோம். நாங்கள் பல முறை பிள்ளையன் கட்டளை அலுவலகத்தில் சென்று முறையிட்டும் அவர்கள் எந்த விதமான அனுமதியும் எங்களுக்கு பெற்றுத்தரவில்லை. நாங்கள் இதை காலந்தாழ்த்துறோம் என்று எங்கள் தெருவைச் சேர்ந்த மகளிர், பெண்கள், அவர்களாக சகோதரிகள் அனைவரும் சேர்ந்து இன்னைக்கு பிள்ளையங்கட்டளை அலுவலகத்தை வந்து அந்த ஈஓ அம்மாவிடம் முறையிட்டு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அவர்கள் எந்த விதமான பதிலும் தரவில்லை.
உங்கள் பேர் சார்?
பசுபதி.